ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, முக்கியமாக வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, எவ்வளோ வந்து பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த வெண்பா குட்டியும் சரி இந்த விஜயும் சரி விட்டு பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நடக்கிறது எல்லாமே எப்படி நடந்துட்டு இருக்குன்னாக்கா, நம்ம நாகும் சரி நம்ம ரஞ்சிதாவும் சரி ஒவ்வொரு டைமில் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து நம்ம நாகு பண்ண விஷயம் வந்து யாராலையும் வந்து ஏன்டா இப்படி பண்ணுறா அப்படின்ற அளவுக்கு வந்து யோசிக்க வச்சிச்சு. அப்போ தான் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து இந்த நாகுவே போயிட்டு வந்து செவுத்தால் வந்து இடிச்சுக்கிட்டு நம்ம ரஞ்சிதா தான் வந்து பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ தான் வந்து புரியுது, இந்த மல்லியை வந்து துரத்தி விட்டுட்டு இந்த விஜய் வந்து இந்த நாகுவை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நாகு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரஞ்சிதா வந்து பண்ணுற எல்லா விஷயமும் வந்து இந்த நாகுவுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்லி இந்த ரஞ்சிதாவை வந்து கெட்ட பேர் வாங்க வைக்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து சரியாக இருக்காங்க இந்த நாகு. இப்போ வந்து நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, ஒன்றுமே தெரியாத வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களே போயிட்டு வந்து ஒரு செவத்தில் வந்து இடிச்சுக்கிட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து சொன்னால் யாருமே நம்புறதே கிடையாது. முக்கியமாக வந்து நம்ம விஜய் என்ன சொல்கிறானாக்கா, ஏன் ரஞ்சிதா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண, ஃபஸ்ட்டு அவங்க கையில் சாரி கேளு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் வந்து புரியறதே கிடையாது. ஆனால் நம்ம நாகு என்ன பண்ணாங்க, நம்ம போட்ட வேலை வந்து சரியாக தான் வந்து நாடகம் சரியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய், இங்கே பாரு விஜய், நான் என்ன பண்ணேன், ரஞ்சிதா என்னை மன்னிச்சிரு பாப்பா, நான் தெரியாத ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பித்தாங்க. நீங்கள் ஏங்க கெஞ்சுறீங்க, அவங்க தான் வந்து உங்க பண்ணத்துக்கு மன்னிப்பு கேட்டு இதுன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயும் சொன்னார். ஆனால் இங்கே நடக்கிற என்னுமே எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு நம்ம ரஞ்சிதா பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு பதிலடி கொடுக்க தான் வந்து நம்ம ரஞ்சிதா இருக்காங்க. இந்த நாகுக்கும் சரி இந்த மல்லிக்கும் சரி இவங்க ரெண்டு பேரும் பழி வாங்கணும். இப்போ நம்ம சைடு தான் வந்து இருந்தால் உடனே வந்து இப்படி மாறிட்டா இவளை வந்து நம்ம இதுக்கப்புறம் வந்து சும்மா விடக்கூடாது, இவ இன்னும் என்னென்ன வேலை பண்ணுவாளோ தெரியாது அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம நாகு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து என்ன பண்ணணும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம விஜய் வந்து விட்டு போகக்கூடாது. முக்கியமாக வந்து இந்த ரஞ்சிதாவுக்கு ஒரு இடம்ன்ற பட்சம் வந்து கொடுக்கவே கூடாது. அப்படி கொஞ்சம் கேப்பு கிடைச்சா போதும் இந்த ரஞ்சிதா உள்ள நுழைஞ்சி கொட்டையை குழப்பி நம்ம நான் விஜயை வந்து கல்யாணம் பண்ணிட்டுக்காக ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ரொமான்ஸ் சீன்லேயும் வந்து பார்த்துட்டே தான் இருக்கும். இந்த நாகுவும் இந்த ரஞ்சிதாவும் வந்து இந்த மல்லியை வந்து பார்த்தாலே ஆகாமல் தான் போயிட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து உக்காந்து பேசிகிட்டு இருந்தால் கூட இவங்களுக்கு ஆகாத போயிட்டுருக்கு. நான் இருக்க வேண்டிய இடத்துல இவங்க இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு காண்டில் தான் வந்து இருக்காங்க. வெண்பா குட்டியை வச்சு இவங்க, அதாவது இந்த மல்லி இந்த விஜய் இவங்க மூணு பேரும் வந்து என்ன பண்ணணும், நல்லபடியாக பொழைக்கணும். இந்த ரஞ்சிதாவே இந்த நாகு வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக்காக போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.